வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் engineer Thangapandi, Navil builders. Last வீடியோவில் வந்து நம்ம பில்டிங் வந்து மார்க்கிங் அண்டு எர்த் ஒர்க் லெவலை பார்த்துட்ருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் அடுத்த லெவல், அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்கை வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ வந்து கீழே புதக்கடைலாம் போட்டு நம்ம கரைச்சி விட்டாச்சு. எம்சன்லேயும் சிமெண்ட்டும் வந்து கரைச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் எர்த்து லெவல்லேருந்து மேலே வந்து பேஸ்மெண்ட் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து கரெக்டான அளவில் ரூம் சைஸு, அப்புறம் அந்த பாத்ரூம் அளவு எல்லாத்தையுமே கரெக்டாக மெஷர் பண்ணி நம்ம பேஸ்மெண்ட் லெவல் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்மளோட பிளான் படி தேவையான அளவு பேஸ்மெண்ட்டு கட்டினதுக்கப்புறம் வந்து நம்ம Belt Concrete போடுவோம். Belt Concrete போடுறதுக்குரிய ஷட்ரிங் அண்டு பார் பெண்டிங் ஒர்க்குமே வந்து அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஷட்ரிங் ஒர்க்கும் அண்டு பார் பெண்டிங் ஒர்க்கும் தான். அதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம காங்கிரீட் வந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டாச்சு. காங்கிரீட்டுமே வந்து போடுற வீடியோவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி காங்கிரீட்டு Belt Concrete போடும்போது பாத்ரூமோட அவுட்லெட் பைப்பு ப்ரொவிஷன் வந்து இந்த பெல்ட் லெவல்லே நம்ம வந்து எடுத்துடலான்றதுக்காக அதிலே வந்து செங்கல் வச்சு நம்ம காங்கிரீட் போட்டுக்கிறோம். காங்கிரீட் வந்து எம் டுவெண்ட்டி ஃபைவ் கிரேடில் வந்து நம்ம Belt Concrete போட்டோம். நைன் இன்ச் திக்னஸ்க்காக. சிக்ஸ் இன்ச்சே போதுமானது. ஆனால் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரென்த்துக்காக வந்து நம்ம நைன் இன்ச் வந்து போட்டுக்கிறோம். காங்கிரீட் லெவல் கரெக்டாக முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா பக்கமும் சீமார் போட்டு ரப் பண்ணி விட்டுருவோம். எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து ஏர் கிராக்ஸ் நிறையா வரும். எம்சாண்ட் சிமெண்ட் இருக்கிற காம்போவில் வந்து எப்போவுமே ஏர் கிராக்ஸ் வரும். காங்கிரீட் போட்டோம்னாலே ஏர் கிராக்ஸ் வரும். அதனால் அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சீமார் போட்டு இழுத்து விட்டுக்கிறோம். Thank you.